மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம என்ன கதையை சிந்திக்க போகிறோம்? ஒரு சுவாரஸ்யமான விஷயம். கண்ணனை கட்டக்கூடியது எது? கண்ணனை கட்டக்கூடியது அன்பு. அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் ஆரமுதே என்று கண்ணனை எல்லோரும் பூஜிக்கிறார்கள். அப்படி இந்த கண்ணனை கட்டக்கூடிய விஷயம் ஒன்று இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் இந்த அன்பு தான் அது. ஏன் அப்படி சொல்கிறேன் என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், யசோதையின் அன்புக்கு கட்டுப்பட்டார் கண்ணன். அந்த மாதிரி எல்லார் அன்புக்கும் கட்டுப்பட்டு விட மாட்டார். அவர் சோதிப்பதிலேயே மிகச்சிறந்த சோதனையாளராக இருக்கக்கூடியவர். எல்லாரையும் கடைசி வரைக்கும் சோதிப்பார், ஆனால் ஒருவனையும் கைவிட மாட்டார். அதுதான் கண்ணனுடைய இயல்பு. அப்படி கண்ணனை பார்த்து கண்ணனை அன்பினாலே கட்டிய ஒரு அடியாரை பற்றி நம்ம இன்றைக்கு சிந்திக்க போகிறோம். கண்ணனை கட்டுவதற்கு, கண்ணனினுடைய அன்பை பெறுவதற்கு அன்பு மட்டும் போரும் அப்படிங்கிறத நிரூபித்த ஒரு அடியார் ததிபாண்டன். மகாபாரதத்திலே கண்ணன் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்தவர் ததிபாண்டன். இந்த ததிபாண்டனுக்கு எவ்வாறு அருள் புரிந்தார் என்று கேட்டால், பிற்காலத்திலே அதை வைத்து இன்னும் பல அடியார்கள் அருள் பெற்றார்கள். அந்த கதையை கேட்டதனாலேயே பல அடியார்கள் அருள் பெற்றார்கள். அதை பற்றியும் இன்றைக்கு நம்ம பார்ப்போம். ததிபாண்டன் ஒரு குருட்டு பாணர். அவர் என்ன செய்கிறார்? பானை வடித்து கொண்டே இருக்கிறார், பானை செய்து கொண்டே இருக்கிறார். கண்ணை மூடிக்கொண்டு, அவர் தான் கண்ணு தெரியாதே, கண்ணை அப்படியே வச்சுக்கிட்டு கிருஷ்ணா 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 கிருஷ்ணாங்கிறத தவிர அவர் வாயில வேற வார்த்தையே வராது. கிருஷ்ணா கிருஷ்ணான்னு பானை வடிக்கிறார். பானை அவ்வளவு அழகாக வருகிறது. அவர் கூட ஒத்த மற்ற பாணர்கள் இருக்கிறாங்க இல்லையா, எல்லாரும் கேட்குறாங்க, என்ன ததிபாண்டா, நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு கண்ணோட செய்யற பானையே கோணல் மாணலா போகுது, நீ கண்ணும் தெரியாது கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொன்னேன்னா எப்படி பானை உனக்கு சரியா வருதுன்னு கேட்டார். சுவாமி ததிபாண்டன் சொல்றான், அடே என்னை படைச்ச கண்ணனுக்கு என் கையில இருக்கக்கூடிய பானையை படைக்க தெரியாதா? நானா படைக்கிறேன், அவன் தானே படைக்கிறான் அப்படின்னு. ஒரு நாள் இப்படி கண்ணன் பானையை படித்து கொண்டே இருக்கிறாரா. கிருஷ்ணர் ஒரு நாள் ஓடி வர்றார். யசோதை துரத்துறா. கிருஷ்ணர் ஒரு நாள் ஓடி வர்றார். உள்ள ஓடி வந்து அதை தான் சொன்னார் பாருங்க, சனகாதியர் தவயோகம் செய்து வருந்தி சாதித்ததை புனிதமாகி எளிதில் பெற என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை. அந்த யசோதை ஓடி வருகிறாள், கண்ணனை துரத்தி வருகிறாள். கண்ணன் நேர ததிபாண்டன் குடிசைக்குள்ள போனார். குடிசைக்குள்ள போன உடனே ஒரு பெரிய மந்தகாசம் வருகிறது. கண்ணா நீதானே வந்திருக்க அப்படின்னு ததிபாண்டன் கேட்டார். உனக்கு தான் கண்ணு தெரியாதே அப்படின்னார் கண்ணன் கேட்டார். ததிபாண்டன் சொன்னான், கண்ணு தெரியாதுனாலும் கண்ணன் வந்துட்டா என் ஞானக்கண் திறந்து விடுமே, நீதானே அந்த ஞானக்கண்ணையும் எனக்கு திறந்து வைக்கிறாய் பெருமானே, நீ வந்திருக்கிறங்கிறது எனக்கு எப்படி தெரியாம இருக்கும் அப்படின்னு. சரி சரி, அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை, இந்த பாரு எங்க அம்மா என்னை துரத்திக்கிட்டே வரா, நீ பேசுறத பார்த்தா என்னை காதை திருகி இழுத்துன்னு போயிடுவா போல இருக்கு, நீ என்ன பண்ற, என்னை எங்கேயாவது ஒளிச்சு வச்சிரு அப்படின்னு.
ஒன்னை ஒளிச்சு வைக்க முடியுமா? அண்டா அண்ட கோலங்களை பெற்றெடுத்த அப்பனாயிற்றே நீ, அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமான் ஆயிற்றே நீ, அவ்வளோ பெரிய ரூபம் ஆயிற்றே நீ, உன்னை நான் எப்படி ஒளிச்சு வைப்பேன்னு ததிபாண்டன் கேட்டார். இந்த பாரு, அங்கே இந்த நெற்கதிரெல்லாம் எடுக்கிறதுக்காக இந்த இருக்கு பத்தியா பானை, அதுக்குள்ளே என்னை தூக்கி போட்டுரு அப்படின்னு தூக்கி உள்ள வச்சார். அந்த மயிலிறகு பார்த்தீங்களா, மயிலிறகு கண்ணனுக்கே ஒரு அழகான அந்த மயிலிறகு, அந்த மயிலிறகு மேலே தெரிஞ்சுதான். அதற்கு ஒரு மூடியை போட்டு மூடினார். யசோதை வந்தா, கண்ணனை பார்த்தீங்களா? இல்லம்மா அப்படின்னார். யசோதா அந்த பக்கமா போயிட்டா. இப்போ இவர் கண்ணனை எடுத்து விடணும், வெளில அந்த பானையிலிருந்து தூக்கி வெளியே விடணும். கண்ணன் கையை இப்படி தூக்கி நின்று, ததிபாண்டா எடுத்து விடு என்ன அப்படின்னார். முடியாது அப்படின்னார். ஏன் முடியாது? எத்தனை வருஷம் எத்தனை பேர் தவம் செய்து உன் திருவடியில கிடக்கிற தூசியை பார்க்கணுங்கிறதுக்காக தவம் செஞ்சிட்டு இருக்காங்க. நீ அவ்வளவு சுலபமாக என்னிடத்துல வந்தும் உன் அருமை தெரியாமல் உன்னை எப்படி விட முடியும்? என்னுடைய அன்பை நான் முழுக்க முழுக்க காட்டிட்டு தான் உன்னை விடுவேன், நான் உன்னை விடவே மாட்டேன்னு சொன்னார். ஏன்பா வெளியே விட மாட்டேங்கிற அப்படின்னு. இல்லை, எனக்கு நான் வெளியே விட்டேன்னா நீ எனக்கு என்ன செய்வ பதிலுக்குன்னு கேட்டார். என்ன வேண்டுமோ சொல்லு, செய்கிறேன்னு, நான் வெளியே போயே ஆகணும், என்ன வேண்டுமோ சொல்லு நான் செய்கிறேன்னு. அப்படியா, ஏதோ இந்த வைகுந்த பதவின்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்களாமே, இது எத்தனையோ ஞானிகளுக்கு கிடைக்காத வைகுந்த பதவியை பார்த்து ஏதோ இந்த வைகுந்த பதவிங்கிறாங்களாமே, அதை எனக்கு கொஞ்சம் கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கெல்லாம் நிறைய விஷயம் பண்ணணும்ப்பா, உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னாராம் கிருஷ்ணர். அதெல்லாம் முடியாது, அப்படின்னா நீ உள்ளேயே கடை, நான் போய் என் வேலையை பார்க்க போகிறேன், இன்னைக்கு 10 பானை ஆர்டர் வந்திருக்கு, நான் போய் அதை செய்ய போகிறேன்ட்டு போயிட்டார். கண்ணன் சொன்னான், ஆஹா இவன் வில்லங்கம் பிடிச்சவன் போல இருக்கு, நம்மளை அன்பாலே கட்டி விட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா உனக்கு மட்டும் மோட்சம் இல்லை, நான் தங்கியிருந்த உன் கையால் செய்யப்பட்ட இந்த பானைக்கும் மோட்சம் தரேன்னு சொல்லி மோட்சத்தை அந்த பானைக்கும் ததிபாண்டனுக்கும் சேர்த்தே கொடுத்தார். பிற்காலத்திலே திருவரங்கத்திலே பூஜை செய்யக்கூடிய ஸ்ரீனிவாசாச்சாரியார் என்று ஒரு பட்டாச்சாரியார் பெருமானோடு நிதர்சனமாக பேசக்கூடிய சக்தியை பெற்றிருந்தார். அவர் அந்த பாக்கியத்தை பெற்றிருந்தார். அரங்கன் படுத்து கொண்டிருந்தார். அரங்கனை ஒரு நாள் கூப்பிட்டிருந்தார். பெருமானே நீ எனக்கு வைகுண்ட பதவி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாராம். பெருமான் கேட்டாராம், அதுக்கு பக்தி யோகம், தவ யோகம், ஞான யோகம், கர்ம யோகம் எல்லாம் செய்யணுமே, நீ அதெல்லாம் செஞ்சிருக்கியா அப்படின்னாராம். நான் எதுவுமே செய்யல பகவானேன்னார். படுத்திருந்த அரங்கன் எழுந்து உட்கார்ந்தாராம். எழுந்து உட்கார்ந்துட்டு அப்புறம் எப்படிப்பான உனக்கு தர முடியும் அப்படின்னாராம். அதெல்லாம் சரி, இந்த துவாபர யுகத்துல ததிபாண்டன் எதுவுமே செய்யல, அவனாவது பரவாயில்ல அன்பு கொடுத்தான் நீ கொடுத்துட்ட, அந்த பானை என்ன பண்ணிச்சு, உன்னை ஒரு 5 நிமிடம் வைத்து கொண்டது என்கின்ற ஒரே காரணத்துக்காக அந்த பானைக்கு மோட்சம் கொடுத்தல்ல, அப்போ உன்னை நெஞ்சிலே இத்தனை வருஷம் நான் வச்சிருக்கேனே, எனக்கு நீ மோட்சம் கொடுக்க மாட்டியான்னு கேட்டாராம்.
அப்போ உட்கார்ந்திருந்த அரங்கன் மறுபடியும் படுத்தாராம். இன்னி வரைக்கும் அவர் எழுந்திருக்கவே இல்லை. அப்படி இறைவனை அன்பாலே கட்டினால் நம் வாழ்வில் எல்லா வகையான நலன்களையும் பெறலாம் என்றது இந்த கதையினுடைய நோக்கம். ஆக இந்த கதையின் மூலமாக இறைவனின் அன்பை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை ஒரு கதையினோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.